வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
கலாம் குரல் செய்திகள் வாசிப்பது கீதா. திருச்சி புறநகர் வடக்கு மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி அதிமுக வாக்குச்சாவடி முகவர்களுக்கான பயிற்சி முகாம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் திருச்சி வடக்கு மாவட்ட கழக செயலாளர் மு. பரஞ்சோதி தலைமையில் நடைபெற்றது. திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட அதிமுக சார்பில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக வாக்குச்சாவடி முகவர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கான சிறப்பு பயிற்சி முகாம் ஸ்ரீரங்கம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மு. பரஞ்சோதி தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அமைப்பு செயலாளர் எஸ். வளர்மதி, முன்னாள் அரசு தலைமை கொறடா ஆர். மனோகரன், அண்ணா தொழிற்சங்க பேரவைத் தலைவர் தாடி மா. ராசு மற்றும் சிறுபான்மை பிரிவு மாநில துணை செயலாளர் புல்லட் ஜான், ஜெயலலிதா பேரவை மாநில இணைச் செயலாளர் ஜெயம் ஸ்ரீதர், அவைத்தலைவர் ராமு, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல இணைச் செயலாளர் திருப்புகழ் செல்லதுரை, ஒன்றிய செயலாளர் SP Muthukaruppan, Jayakumar, Koppu Nataraj, இளைஞரணி புங்கலூர் கார்த்திக் மற்றும் EB Ekambaram, Erangudi R Manickam, மகளிரணியினர், பூத் முகவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி அவர்கள் பேசுகையில்,
ஆக்கிய தீர்வோம் என்கின்ற நாம் பார்க்கின்றோம். இந்த 4.5 ஆண்டு காலத்தில் இங்கே இருக்கும் நான் உண்மையிலே பார்க்கும் பொழுது அத்தனை பேரும் பல நேரங்களில் நீங்க நாம PLA 2 எல்லாம் நம்முடைய அண்ணன் நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. கடந்த காலத்தில எல்லாம் பார்க்கும் பொழுது அந்த PLA 2 யாரும் கூட போட்டது ஞாபகம் இருக்குமா இருக்காதா தெரியாது. ஆனால் இன்றைக்கு இந்த PLA 2 அந்த நியமனத்தை மிக சரியாக செயல்படுத்தி இருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்தினுடைய கழகத்தின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த PLA 2 பொறுத்தவரையில மிக முக்கியமான பணி உங்களுக்கு தெரியும். தேர்தல் ஆணையம் வாக்காளர்கள் சிறப்பு திருத்தம் செய்யக்கூடிய பணியை மேற்கொண்டிருக்கிறது. இந்த மாதம் 4ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் 4ஆம் தேதி வரை இந்த பணிகள் நடைபெற போகுது. ஒவ்வொரு வீடு வீடாக அந்த PLO என்று சொல்லக்கூடிய பூத் லெவல் ஆபீசர்ஸ், அந்த வாக்குச்சாவடி அலுவலர் அவங்க வந்து அந்த விண்ணப்பத்தை கொடுக்கறாங்க. இங்க இருக்கக்கூடிய நம்முடைய PLA 2 சார்ந்த அந்த முகவர்கள் ஒவ்வொரு பூத்துலையும் அந்த அலுவலர்கள், அரசு அலுவலர்கள் தான் அவங்க போட்டிருக்காங்க. அவங்க ஒவ்வொரு வீடு வீடா வந்து அந்த விண்ணப்பத்தை கொடுக்கும்போது நீங்க எல்லாம் உடன் செல்ல வேண்டும் என்று நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவருடைய ஆணையிட்டிருக்கிறார்கள். நேற்று 4ஆம் தேதி தொடங்கிய அந்த நிகழ்ச்சியில பல ஒன்றியத்துல நீங்க எல்லாம் வந்து அந்த கூட போகக்கூடிய அந்த PLA 2 அந்த அலுவலர் அவங்களோட போட்டோ எல்லாம் நீங்க நிறைய எடுத்து அனுப்பியிருக்கீங்க. அந்த பணியை நம்ம டிசம்பர் 4ஆம் தேதி.
வரையும் எந்த தொய்வும் இல்லாமல் நிறைவேற்ற வேண்டும் என்பது நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவருடைய ஆணை என்பதை நீங்கள் மனதில் நிறுத்தி செயல்பட வேண்டும். இதுல நாம் அவர் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரையில இந்த SIR என்று சொல்லக்கூடிய வாக்காளர் சிறப்பு திருத்த தீவிர சிறப்பு தீவிர திருத்தம் இந்த பணியை தான் எடுக்கிறதா காட்டிக்கிட்டு அவர் நீதிமன்றத்துக்கு போய்கிட்டு இன்னொரு பக்கம் தன்னுடைய அரசு அலுவலர்களை வைத்துக் கொண்டு அவருடைய பணியை அவர்கள் எந்த அளவிற்கு அவர்கள் தங்களுக்கு சாதகமாக செய்ய முடியுமோ அதை அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், பல இடங்களில் ஆளுங்கட்சியை சார்ந்தவங்களே அந்த விண்ணப்பத்தை மொத்தமா வாங்கிக்கிட்டு ஒவ்வொரு வீடு வீடா போய் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பொறுத்தவரையும் கிராமப்புறத்துல அதிகமா அந்த மாதிரி பண்ணிட முடியாது. ஆனால் நகரப்புறத்தில் இருக்கக்கூடியவர்கள், இங்க இருக்கக்கூடிய நம்முடைய ஸ்ரீரங்கம் பகுதி கழகமும் திருவானை பகுதி கழகத்தில் இருக்கக்கூடியவங்க நல்ல கவனத்தோட இருங்க. இங்க வந்து ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க அந்த விண்ணப்பத்தை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு வீடா வந்து அவங்க கொடுப்பாங்க. அதை நம்ம அப்படி கொடுக்கறத நம்ம தடுக்கணும். அதுக்காக தான் நேற்று நம்முடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் தேர்தல் கமிஷனுக்கு கடிதம் கொடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி மாவட்ட செயலாளரையும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கடிதம் கொடுப்பதற்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. நானும் இந்த கூட்டத்தை முடிச்சு உடனே நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திக்க போறோம். அதனால நீங்க அதுல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருந்து அந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் வரும் பொழுது அந்த வாக்குச்சாவடி அலுவலர் அவர் வந்துதான் கொடுக்கணும். இப்போ ஒரு வீட்டுல 4 ஓட்டு இருக்குதுன்னா அந்த 4 ஓட்டுகளுடைய ஒருத்தர் இருப்பாங்க, மற்ற பணிகள் செய்யக்கூடிய நேரங்கிறதுனால வேலைக்கு போயிருப்பாங்க, அந்த தாய்மார்கள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட அந்த குடும்பத்தினுடைய விண்ணப்பத்தை நம்ம கொடுக்கலாம். ஆனால் மொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் வாங்கிக்கிட்டு அவங்க கொண்டுட்டு போய் ஒவ்வொரு வீடு வீடா கொடுக்கறத நீங்க கண்காணிக்கணும். அப்படி எங்கேயாவது முறைகேடு நடக்குமே ஆனால் அதை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். நம்முடைய ஒன்றிய செயலாளர்களுக்கு இந்த 230 நம்முடைய ஸ்ரீரங்கம் தொகுதியில் இருக்கக்கூடிய 339 பூத்துக்கும் யாரு அலுவலர்கள், வாக்குச்சாவடி அலுவலர்களை யாரை நியமிச்சிருக்காங்கிறது அவங்களுடைய பேரு, அவங்களுடைய பதவி, அவங்களுடைய செல் நம்பர்லாம் இதுல இருக்குது. எங்கேயாவது அந்த மாதிரி முறைகேடுகள் நடக்குமானா உடனே நீங்க ஒன்றிய செயலாளர், பகுதி செயலாளர், நகர செயலாளர்கிட்ட சொல்லி அதை தடுத்து நிறுத்தி முறையாக அந்த விண்ணப்பங்கள் விநியோகிப்பதற்குரிய பணியினை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது இந்த சிறப்பு தீவிர இந்த திருத்தத்தை பொறுத்தவரையும் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு வாக்கு கூட நம்ம இழந்துடக்கூடாது. அதனால நாம இந்த 4.5 வருஷம் மிக சிறப்பாக கடுமையா நீங்க உழைச்சிருக்கிறீங்க. இந்த 15 நாள், இந்த மாசம், இந்த டிசம்பர் மாசம் வரையும் இன்னும் நீங்கள் உங்களை கடுமையாக இந்த பணியை ஈடுபடுத்திக் கொண்டு அதை நிறைவேற்ற வேண்டும் என்று உங்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய பொறுப்பாளர்கள் ஒவ்வொரு ஒன்றிய வாரியாக வருவாங்க, அந்த தகவல் உங்களுக்கு சொல்லப்படும். அதனால ஒன்றிய செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், நகர செயலாளர்கள்லாம் இந்த ஒரு மாதம் அப்படியே ஒவ்வொரு கிராமத்திலையும் நம்ம செல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய பணிகளை நீங்கள் ஆற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நேற்றைய கூட பொதுச் செயலாளர் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் சொல்லும்போது சொன்னாரு, நம்ம கட்சிக்காரங்க எவ்வளவோ சிரமப்பட்டிருக்காங்க, இந்த ஒரு மாசம் படக்கூடிய சிரமம் தான் நம்முடைய ஆட்சி அமைவதற்கு ஒரு அடிப்படை அமையும் என்பதையெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறாரு. அதனால தயவு செய்து ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பகுதி செயலாளர்லாம் நீங்க எல்லாம் ரவுண்ட்ஸ்லேயே இருந்து அதை என்ன இந்த பணியை கண்காணிக்க வேண்டும் என்று உங்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது நாம பூத்து கிளையினுடைய அந்த வாட்ஸ்அப் குழுவை நம்ம அமைக்க சொல்லி இங்க இருக்கக்கூடிய நம்முடைய நிர்வாகிகள் கவனத்தில் கொண்டு அந்த வாட்ஸ்அப் குழுவை அமைப்பதற்குரிய அந்த பணியையும் நீங்கள் விரைந்து ஆற்றிட வேண்டும் என்று உறுதியான கட்டமைப்பு உள்ள இயக்கமாக நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வருவது உறுதி என்பதை மனதில் நிறுத்தி நீங்கள் செயல்பட வேண்டும் என்று உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்த மாவட்ட கழக செயலாளர், உண்மையிலேயே அருமையான ஒரு மாவட்ட கழக செயலாளர். ரொம்ப இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க சிறப்பு வாக்காளர் திருத்த சட்டம் சொல்லி அரசாங்கத்திலே செயல்பட்டு இருக்காங்க. அது அந்த புத்தகம் நடைமுறைப்படுத்துவதற்காக.